மனசாட்சி இருக்கா இல்லையா? மனசாட்சி இருக்குங்க மனுஷனுக்கும். நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் எல்லாரும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இருக்கிறதை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் இன்றைக்கி ஒரு பஸ்ஸுக்காக நிற்கும்போது வேன் வந்தது. வேனில் ஏறி போனேன். அப்போது கொடுத்தா 20 ரூபா கொடுத்தா அவர் வந்து தந்தது, ரிட்டன் தந்தது 15 ரூபா. எடுத்துட்டு 5 ரூபா ரிட்டன் தந்தாங்க. அப்போது இதுக்கு முன்னாடி நான் வேன்லேயும் போயிருக்கேன். அப்போ வந்து என்கிட்ட 500 ரூபாய் ஆயிட்டு இருந்தது. அந்த சில்லற ரூபாயிட்டு இல்லை. அப்போ நான் பஸ்ஸுக்கு வேனுக்கு வந்து 19 ரூபாய் கொடுத்தேன். எனக்கும் என் பையனுக்காகவும் 19 ரூபா. நான் நினச்சி 20 ரூபா தான் நினச்சிட்டு சொன்னேன். அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், 1 ரூபா கம்மியாக இருக்கண்ணா அப்படின்னு. அது பரவாயில்லம்மான்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் வேனில் போகும்போது வேறு ரெண்டு தாத்தா இறங்குனாங்க. அப்போ நம்ம பஸ்ஸில் ஏறினோன்னா டிக்கெட் தருவாங்க. இங்கே வந்து நம்ம இறங்கும்போது தான் கொடுக்கணும், அந்த மாதிரி வருது. அப்போது நான் என்ன பண்ணேன்னா, அந்த தாத்தா, சரி தம்பி என்கிட்ட 2 ரூபா குறைவா இருக்குது, பரவாயில்லையாப்பா? ஆ சரி தாத்தா நீங்கள் போங்க, குழப்பம் இல்லை, அடுத்து வரும்போது நீங்கள் இருந்தால் தந்தால் போதும்னு சொன்னாங்க. அப்போது ஒரு ஆச்சரியமாக இருந்து, என்னடா தாத்தா இப்படி நமக்கு ஒரு 2 ரூபாய் இல்லைன்னா பஸ்ஸில் இல்லைன்னு சொன்னாலே எவ்வளோ திட்டுவோன்னா, இந்த இப்படியெல்லாம் சொல்லணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னால் நான் 10 ரூபா தான் நினச்சி 19 ரூபா தான் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் எனக்கு அதுலேயே 11 ரூபா குறைவுன்னு இன்னைக்கு தான் நான் அந்த வேனில் ஏறினா தான் தெரியும். அவரும் சொல்லவே இல்லை. அப்போ நான் மனசுக்கு எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. நான் ஏறினது மார்த்தாண்டம் டு குலசேகரம். அது வந்து 15 ரூபா. அதுலேயும் ஒரு மனசாட்சி இருக்குங்க. ஏதோ ஒரு இதில் எனக்கு அப்படி மனசாட்சியாயிட்டு தெரிஞ்சுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. மனசாட்சி இருக்கா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள்.